நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன். அடியேனும் விட்டல் நாராயணன் அவர்களும் சீனியர் சிட்டிசன் முறையில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு தரிசனத்துக்கு 19.7.2024 அன்று வந்துள்ளோம். தற்போது திருமலைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம் பேருந்தில். அகலையில்லேன் இறையுமென்று அலர்மேலும் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திரு வெங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் முன்னறி கீழ் அமர்ந்து புகந்தோம். செடியாய வல்வினைகள் திக்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இங்கு படியாய் கடந்து உன் ஆழவாய் காண்போம்.
ஹலோ, ஒரு போட்டு கூட்டம் வாங்கிட்டோம். முந்தா நேற்று போய் இது ஸ்டெபிளைசர் வாங்கின்னு வந்தேன். வாங்கிட்டு வரதுக்கு என்ன போச்சா? ம். அவுட்டரில் போகிறோம் வேலைக்கு. சரி சரி சரி. போகும்போது.